அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களை, நீங்கள் இந்த இறைவார்த்தைகளை படித்து பார்க்குறீங்களா? ஒரு அரசருக்குரிய கனவும் அவர் ஆளுகின்ற ஆளுமையும் குறிக்கிறது இல்லையா? விவிலியத்தை மட்டும்தான் சொல்கிறேன், வேறு எதையுமே சொல்லலை மக்களே. அதனால் நாமளாக கற்பனை பண்ணிக்கிட்டு இதுதான் அதுதான் நம்ம நினைக்க வேண்டாம். நமக்கு விவிலியத்தில் என்ன கொடுத்திருக்கிறதோ, என்ன கொடுக்க வைத்திருக்கிறதோ அந்த இறைவார்த்தையை கொடுக்கிறோம். அந்த காலத்தில் ஆண்ட அரசனின் அந்த வாழ்க்கை வரலாறே நமக்கு இருக்குது. அப்போ அவர் பேர் பெற்றவர் தான் இல்லையா? அந்த அரசனை பற்றி இங்கே கொடுக்க வேண்டும் என்றால் அவர் பேர் பெற்றவர். அரசனுக்குரிய ஸ்தானத்தில் இறைவனை தேடி இருப்பார் இல்லையா? நாம் இப்பொழுது இறைவனை தேடுகிறோமா இல்லையா? யாருக்கும் தெரியாது. நம்ம தேடுற மாதிரி பாவனையில் இருக்கோமா, தேடிக்கிட்டு இருக்கோமா? இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கி அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? தானியேல் நூலிலிருந்து அதிகாரம் 2 இறை வார்த்தை 43-45 வரை. இரும்பு களிமண்ணோடு கலந்திருப்பதாக நீர் கண்டதற்கிணங்க அவர்களும் தங்களுக்குள் திருமணத்தின் மூலம் உறவு கொள்வார்கள். ஆனால் இரும்பு களிமண்ணோடு கலக்காதது போல் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒன்றித்திருக்க மாட்டார்கள். அந்த அரசர்களின் காலத்தில் விண்ணக கடவுள் ஒரு அரசை நிறுவுவார். அது என்றுமே அழியாது. அதன் ஆட்சியும் வேறெந்த மக்களினத்திற்கும் தரப்படாது. அது மற்ற அரசுகளை எல்லாம் நொறுக்கி அவற்றிற்கு முடிவு கட்டும். அதுவே என்றென்றும் நிலைத்திருக்கும். மனித கைப்படாது பெயர்ந்து மலையிலிருந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கியதாக நீர் கண்ட அந்த கல் இந்த அரசையே குறிக்கிறது. இவ்வாறு எதிர்காலத்தில் நிகழப்போவதை மாபெரும் கடவுள் அரசருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். கனவும் உண்மையானது, அதன் உட்பொருளும் நிறைவேறுவதும் உறுதி. Praise the Lord. ஏனென்றால் நெபுகத்நேசர் அரசர் இருக்கிறாரு. அந்த அரசருக்குள்ள கனவுகளும் காட்சிகளும் இருக்கும்போது அவர் கண்ட கனவும் உண்மை, அந்த கனவின் உட்பொருளை இவர் விளக்கி கூறுவதும் உண்மைங்கிறார். ஏன்னா இந்த எல்லா அரசுகளையும் விண்ணக கடவுள் தான் ஆழ்வார் என்று சொல்கிறார். அந்த அரசர்களின் காலத்தில் விண்ணக கடவுள் ஓர் அரசை நிறுவுவார். அந்த அரசர் ஆண்டுகிட்டு இருக்கும் போதே இன்னொரு அரசரை இறைவன் ஏற்படுத்துவார் என்று இறை வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போ அது என்றுமே அழியாது, அது ஆட்சியுரிமை வேறெந்த மக்களினத்திற்கும் தரப்படாது. அது மற்ற அரசுகளை எல்லாம் நொறுக்கி அவற்றிற்கு முடிவு கட்டும், அதுவே என்றென்றும் நிலைத்திருக்கும். அப்போ இந்த அரசு என்ன அரசு? விண்ணக அரசு.
இவ்வுலக அரசு இல்லை, வேற எந்த இனத்துக்கும் தரப்படாதுன்னு சொல்லும்போது விண்ணக அரசு தான் நமக்கு இல்லையா? அப்போ நமக்கு இவ்வுலகத்தில் என்ன துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலுமே விண்ணக அரசை நாடி செல்லும் போது அந்த அரசு தான் நிலையானதாக இருக்கும். மனித கைப்படாது பெயர்ந்து மலையிலிருந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கியதாக நீர் கண்ட அந்த கல் இந்த அரசையே குறிக்கிறது. இவ்வுலகம் எல்லாமே எப்படி நிறைஞ்சிருக்கிறது? சுயநலத்தில் நிறைஞ்சிருக்கிறது இல்லையா? பொன்னும் பொருளும் பணமும் அப்படித்தானே நிறைஞ்சிருக்குது. இதை எல்லாத்தையும் விட கடவுள் அரசருக்கு தெரிவித்த கனவு உண்மையானது. எப்படின்னா, இது எல்லாமே இவ்வுலகத்தை சார்ந்தது, விண்ணுலகத்தை சார்ந்தது இதில் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம அரசாள்றோம், நம்ம அரசனாக இருக்கோம், நம்ம எல்லாமே நிறைவாக செஞ்சிட்டோம், இது இப்படி செஞ்சிட்டோம் அப்படி செஞ்சிட்டோம் அந்த அரசன் நினச்சிருக்காரு இல்லையா? அதனுடைய கனவுகளின் காட்சிகளையும் உட்பொருளையும் தான் தானியேல் விளக்கி கூறுகிறார். அப்படி விளக்கி கூறும்போது தான் கனவும் கண்டது உண்மையே, அதன் உட்பொருள் நிறைவேறுவதும் உறுதியே. ஏன்னா இவர் சொல்ல வச்சது இறைவன் தானே, கேட்டதுனால அதனுடைய கருத்துக்கள் என்னன்னு இவர் விளக்குறாரு, அதுவும் நடக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த நெபுகத்நேசர் அரசர் ஆளுவாரா மாட்டாரா? இனி வருகின்ற நேர நாட்களெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, நீர் எங்களை ஆள வேண்டும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம் ஆண்டவரே. அந்த ஆளுகமை தன்மை தான் எங்களை விண்ணரசுக்கு சேர்க்கும். விண்ணரசு தான் எங்களுக்கு நிலையான அரசு என்பதை நாங்கள் கண்டு கொண்டோம் ஆண்டவரே. அதனால் இவ்வுலகில் நாங்கள் என்ன துன்பங்கள் துயரங்கள் பட்டாலும் அதை அனைத்து நீர் பார்த்து கொள்வீர். ஆமாம் ஆண்டவரே, எங்களுக்கு எது தேவை என்பது உமக்கு தெரியும். அதை அறிந்து எங்களுக்கு உடனுக்குடன் தந்து நிறைவாக எங்களை நீர் ஆசீர்வதிப்பீர். நோயற்ற வாழ்க்கையை குறையற்ற செல்வமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். அப்பா, இரக்கம் நிறைந்தவரே, ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஆமாண்டவரே, ஒவ்வொரு வியாதியின் தன்மையால் மருத்துவமனையில் இருப்பவர்கள், ஆப்ரேஷன் பண்ணி அதற்கு பணம் உதவி செய்ய முடியாதவாறு தவித்து கொண்டு இருப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் ஆண்டவரே. பொண்ணும் இல்லை, பொருளும் இல்லை, ஒன்றும் இல்லை ஆண்டவரே. ஆனால் நீர் அங்கு மருத்துவராக இருந்து அனைத்துக்கும் நலம் கொடுப்பவர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் பேரில் ஆமாண்டவரே, மருத்துவமனையில் இருக்கும் அனைத்து நோயாளிகளுக்கும் நீரே மருத்துவராக இருந்து விண்ணக கடவுளே, பரிசுத்தரே, வல்லவரே, நல்லவரே, பாதுகாப்போரே, பலப்படுத்துவோரே, நீரே இந்த மக்கள் அனைவருக்கும் நிறைவுபடுத்துவீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த விசுவாசத்தின் பேரில் எங்களையும் மருத்துவமனையில் இருக்கும் அனைத்து மக்களையும் உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.